இங்கே பாருங்கள், எங்கள் பேத்தி எல்லாம் லீவு, டிவி பார்க்கக்கூடாது, எக்ஸாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டோம். ஒன்றும் முடியல. உள்ளே போயிட்டு வெளியே வந்து ஒரே சிரிக்குதுங்க. அப்படியே அச்சில் வாத்த மாதிரி இருக்கு பாருங்க, என்ன மாதிரி அப்படியே கொஞ்சம் கூட மாட்டல. நைட்டி மாட்டிட்டு வந்து ஒரே ஒரு டான்ஸர் அந்த ஜிங்கல ஜிங்காலே அந்த பாட்டு சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா. நல்லா டே செம்ம டான்ஸ் ஆடுவாங்க. அந்த இப்போ ஆடினி அந்த பாட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு, நிறைய வேணாம் ப்ளீஸ்.
I am so ashamed. எனக்கு ஒரு கூச்சமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, நல்லா இருந்தது பாருங்க, அப்படியே இருக்குது.
No, no.
கண்ணாடி போட்டு ஃபேஸு, நைட்டி பாருங்க.
ம் ம்
குண்டம்மா குண்டம்மா, ஏன் நைட்டி அக்காளுக்கு போடுறா, அப்படியே இருக்குது.
இல்ல அப்பதா அப்பதா அப்பதான் ஒன்னே ஒன்று மாந்துச்சு.
இங்கே பாருங்களேன், எல்லாம் லீவில் என்ன ஜாலியாக அந்த பிள்ளைங்களோட.
ஒயிட் முடி மட்டும் தான் இருக்கு.
பாருங்க, எங்கள் பேராண்டி ஒன்று மட்டும் மாற்றமாக இருக்குதாம். அக்காவுக்கு கருப்பு முடியாக இருக்கா, எனக்கு ஒயிட் முடி இருக்காம். எப்படி கவனிக்கிறான் பாருங்க. எங்க எந்திரிச்சு நில்லு,
அப்பதா அப்பதா எனக்கு ரெண்டு அப்பதா
நிமிர்ந்து நிற்கா கரெக்டாக நில்லு, கையேடு எல்லாம் விடு நார்மலாக. பாருங்க என்னத்த சொல்கிற, குனிஞ்சு நில்லு, நிமிராத பொட்டை பிள்ளை அடக்க ஒடுக்கமாக குனிஞ்சு.
வணக்கங்க அப்படின்னு சொல்லி இப்படி போட்டு
ஆ நான் அப்போ தான் அப்படி தான் சொல்லிட்டு வேலை செய்வேன். அங்கே பாருங்களேன், அங்கே நான் என்ன மாதிரியே சொல்கிறது பாரு. நான் அப்படி தான் சொல்லிட்டு பொழுதுனைக்கு வேலை செஞ்சிகிட்டு இருப்பேன்.
அப்படி சொல்லக்கூடாது, நல்லா தெரியும்.
அங்கே ஆ எல்லாம் சொல்லிட்டு வேலை செய்யணுமே. வேலை மட்டும் ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க. படிப்பெல்லாம் நல்லா படிப்பாள், வீட்டு வேலை ஒன்றும் செய்ய மாட்டாள். இந்த பத்து வயசு ஆக போகுது, இன்னும் ஒரு வீடு பிடிச்சி தொடப்பம் பிடிச்சி வீடு போடல.
கச்சிட்டா
அங்கே அந்த கர்ச்சிப் கூட அவனை கேட்குறா பாரு. அங்கே எல்லாம் அவங்க தம்பி தான் அசிஸ்டண்ட்டு. ஆ ஐயோ இதுக்கு தான் அங்கே பாரு. என் தங்கமே, என் பட்ட, என் செல்லம், கண்ணு டிஸ்டியே விழுந்துருண்டி.
கண்ணாடியில மங்கள அத்தா ரெண்டு மாதிரி ஆக்ஷன் பண்ணவா?
பின்ன எல்லாம் ஆ பண்ணுடா,
அப்பா வேலை செஞ்சு வேலை செஞ்சு கால் வலிக்குது.
நல்லா சத்தமாக சொல்லு. கா மாத்திரை போடுறாங்களாம்.
அச்சா அச்சு, நீ பாலை கவனிக்க மாட்டே. பால் தீ எப்படி தீர்ந்து போச்சு? அப்போ பசங்களுக்கு நான் எப்படி கொடுப்பேன்? ம் அப்பா வேலை செஞ்சு வேலை செஞ்சு கால் வலிக்குது.
ரொம்ப ஆக்டிவ் பண்றாளே அப்பா.
அப்பா அப்பா கிட்ட ஏதாச்சும்
அப்படி இல்ல.
ஆ
சரி பண்ணுனா எப்படி கேட்பாங்க தெரியுமா?
ஆ ஆ
ஏ தம்பி, மிக்சி கிரைண்டர் அடைச்சனா டூ சவுண்ட் வந்துச்சு, என்னன்னு பார்த்தா மிக்சி உடஞ்சு போச்சு, அதனால வந்து சரி பண்ண.
மாமி அப்பா மா
என்ன மம்மி நீங்க எப்ப பார்த்தாலும் எப்படி புதுசா வாங்குறது? சரி பண்ணிட்டு வரேன் அப்புறமா.
அம்மா சரி பண்ணுங்க.
அவங்க அப்பாகிட்ட நான் பேசுறது இன்னும் என்ன அப்பாகிட்ட பேசுவேன்.
ம்.
நான் வந்து நில் பின்னாடி மிஷின்கிட்ட போய் நில். ஆ மிஷின்கிட்ட நில்.
தம்பி போய் தம்பி போய் நாயை வாக்கிங் கூட்டிட்டு வா.
ஆ ஆ நான் என்ன சொல்லுவேன்?
ரேகனை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வா.
ரேயன்
ஆ அதுக்கு அப்பா என்ன சொல்லுவார்?
மம்மி சும்மா என்னையே சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஆ
அதுக்கப்புறம் அம்மா கிட்ட அச்சு நடு ரோட்ல வண்டி இருக்கு,
ஆ
மதுரை வச்சாவா?
ஆ
அது ராத்திரி.
அஹ் வண்டியை போய் உள்ள நிறுத்து அப்படின்னு சொல்லுங்க.
ஆ
அதுதான்.
அம்மா என்ன சொல்லுவாங்க?
இருங்க அப்புறமா நிறுத்துறேன்.
அண்ணா அப்பா என்ன பண்றேன்?
அப்போ தான் இப்படியே இரும்பிகிட்டு இருக்கா.
எனக்கு வருதே.
பாருங்க என்ன மாதிரி அச்சில் பார்த்த மாதிரி இருக்குது. என்னத்த பண்ணுறது அம்மா அம்மா.